Hi friends, நான் உங்கள் நண்பன் குட்டி. அனைவருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் வடி பிரியாணி கூடன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டல் போயிட்டு தேடி தேடி சாப்பிட்ற அந்த சுவை, அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் உங்கள் கையால் செஞ்சே சாப்பிடலாம். இப்போ வாங்க பிரியாணி வீடியோ பார்க்கலாம். சரியா? எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நம்ம மட்டன் ஆட்டுக்கறி எடுத்துக்கிட்டோம். அது நல்லா மூணுலேருந்து நாலு முறை அலசுங்க. மஞ்சத்தூள் போட்டு அலசுங்க. அதே மாதிரி அலசும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டு தண்ணி தாராளமாக ஊற்றி நல்லா அலசி எடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த கவிச்சை இல்லாமல் நமக்கு கறி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும். இங்கே நான் ஏழு கிலோ யூனிட்டி பாஸ்மதி, ஏழு கிலோ மட்டன், நூறு கிராம் சைஸ் எடுத்துக்கிட்டேன். இப்போது மட்டன் அந்த ஆட்டுக்கறியை முன்னாடி பச்சை மிளகா, பட்டை கிராம், ஏலக்காய், புதினா, மல்லி, மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வேக வச்சிருவேன். நான் தெளிவாக சொல்கிறேன், இப்போது மட்டன் நீங்கள் செய்கிறேன்னு நினச்சாலே, செய்கிறேன்னு இருந்தாலே வேக வைக்காமல் செய்யாதீங்க. ஏன்னா நமக்கு மட்டன் நமக்கு அந்த தாளிப்பில் வேகும் போது சரியான வேக்காடு கிடைக்காது. அதனால் முன்னாடி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரியாணியில் சேர்த்துக்குங்க. இப்போது நம்ம மட்டனை அலசிட்டு அதுக்கு வேக வைக்க தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்த அளவு எப்படி ஊற்றணும்னா கறிக்கு மேலே வரக்கூடாது. அந்த தண்ணியும் கறியும் ஒரே சமமாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு அதிக நேர வேக்காடு இல்லாமல் சீக்கிரமாக கறி வெந்து நமக்கு கிடைக்கும். கறி நல்லா வேகும் போது அப்படி சூட்டோடு எடுத்து அழுத்தி பார்க்காதீங்க. கொஞ்சம் ஒரு பீஸை எடுத்து தனியாக வச்சு கொஞ்சம் ஆறின பிறகு உடச்சி பாருங்கள். நமக்கு அரை பதத்துலேருந்து முக்கால் பதம் வரைக்கும் வேகணும். அப்படி வெந்து லே லேசாக அந்த சதை நம்மளுக்கு உடஞ்சி வந்துச்சுன்னா இதை ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் யூனிட்டி பாஸ்மதி அரிசி இன்றைக்கி நம்ம செய்ய போகிற வடி பிரியாணிக்கு, சரிங்களா? இந்த அரிசி ஏழு கிலோ. இது ஏழு கிலோ. இந்த ஒரு பாத்திரம் பாருங்கள், இந்த ஒரு பாத்திரத்தில் கரெக்டாக இருக்குது. இது மாரிலாம் நீங்கள் சமையல் செய்ய செய்ய இந்த மாதிரி அளவெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு மண்டபத்துக்கு போயிட்டோம், அங்கே போயிட்டு அவங்க வந்து ஒரே சிப்பத்தில் ரெண்டாக பிரித்து செய்ய சொல்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருந்தால் அது ஆறு கிலோ டு ஏழு கிலோ வரும் அப்படின்னு நினச்சி செஞ்சால் தான் நீங்கள் பெரிய மாஸ்டர் ஆக முடியும். இதுவே தம் பிரியாணினா தான் அந்த அளவு பாத்திரம் நம்ம ஒரு அடையாளம் வச்சு அதுக்கு ஏற்ற தண்ணி ஊற்றுவோம். இங்கே வடி பிரியாணிக்கு கிலோ கணக்கில் தான் தண்ணி ஊற்ற போகிறோம். அதனால் நமக்கு அது அடையாளமாக தேவையில்லை. இப்போது ஏழு கிலோ அரிசி, இதுக்கு ஒரு கிலோவுக்கு மூணு லிட்டர் தண்ணி, ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, ஒரு கைப்பிடி உப்பு நாற்பது கிராம். சரிங்களா? இப்போது நம்ம அரிசி வேக வைக்கிறது கூட ரொம்ப பெருசாக இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி கம்மியாக இருக்கும், அரிசி அடியிலே வேகும். சரியான, அதாவது இப்போ ஏழு கிலோ நம்ம இந்த சாதம் வடிக்க போகிறோன்னா பத்து கிலோ அளவுக்கு வட்டா எடுத்துக்கணும்.
பத்து கிலோ அளவுக்கு வட்டா எடுத்துகிட்டு அதில் ஒரு கிலோவுக்கு மூணு லிட்ரு கணக்கு பண்ணி நமக்கு இருபத்தி ஒரு லிட்ரு தண்ணி வருது. ஒரு கேனு இருபது லிட்ரு, ஒரு கேன் ஃபுல்லாக நம்ம ஊற்றியாச்சு. அதில் ஒரு அரை ஜக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றியாச்சு. இப்போ இந்த தண்ணி கூட பச்சை மிளகா, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, கொஞ்சமாக பட்டை கிராம் ஏலக்காய், இதுக்கு உப்பு. நான் என்ன சொன்னேன், ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அதாவது நாற்பது கிராம், சரிங்களா? இப்போது தண்ணியில் நம்ம போட்டுக்கிறோம், ஏழு கைப்பிடி உப்பு போடுறோம். அதே மாதிரி தான் நம்ம தாளிக்கிறோம் இல்லையா வெங்காயம் தக்காளி சார்ந்து, அது எத்தனை கிலோ கறி சேர்க்குறோமோ அத்தனை கைப்பிடி உப்பு போடணும். இதை கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப நாளாக நான் ரொம்ப கண்டுபிடிச்சது இது. ஏன்னா நிறைய பேர் அந்த உப்பு பார்த்துட்டு போடலாம், ஒரு கை போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள், சரியான அளவு கரெக்டாக இருக்கும். சில டைமில் கொஞ்சம் உப்பு குறையும். ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்குறாங்கல்ல, இப்போ கூட கத்திரிக்காய் செய்வாங்க, ஆனியன் பச்சடி செய்வாங்க, கிலோ எவ்வளோ வெட்டுன்னு தெரியாமல் ஒரு கால் கிலோ வெங்காயம் கூட சேர்த்துட்டாங்கன்னா நமக்கு உப்பு கொஞ்சம் குறையும். ஆனால் குறையுமே தவிர அதிகமாகாது. நீங்கள் நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம இந்த ஏழு கிலோ அரிசி, ஏழு கிலோ கறி, இதுக்கு பதினஞ்சு கிலோ அளவு வருது. நம்ம இருபது கிலோ வட்டா எடுத்தாச்சு. இருபது கிலோ வட்டாவில் நமக்கு ஏழு கிலோவுக்கு ஒன்றரை லிட்ரு எண்ணெய், ஒன்றரை லிட்ரு எண்ணெய் ஊற்றி நம்ம நூறு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, இந்த கூட இப்போ இங்கே நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் தான் எண்ணெயில் சேர்ப்போம். இதை பவுட்ராக அரைச்சி வச்சுக்கிட்டோம். நான் பவுடராக சேர்க்கும் போது இதோட அளவு, இதோடைய அரை அரைக்கிற பக்குவம் எல்லாமே சொல்கிறேன். இப்போது இங்கே நம்ம அந்த பிரெஞ்சு இலையும் அன்னாச்சி முறுக்கும் முழுசாக சேர்த்துட்டோம். பிரெஞ்சு இலையும் அன்னாச்சி முக்கு, மராட்டி இதெல்லாம் எப்போவுமே நீங்கள் பவுடர் அரைக்கும் போது கூட அரைக்காதீங்க, ரொம்ப கருப்பாயிடும், உங்களுக்கு கலர் நேச்சர் மாற்றி கொடுத்துடும், சரிங்களா? இதெல்லாம் தனியாக எங்கள் சேனல் நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் வீடியோ போய் பார்த்தீங்கன்னா நிறைய பிரியாணி வீடியோ, வெஜ் வீடியோ நிறைய போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர் எங்கள் வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒரு பெரிய மாஸ்டராக வருவாங்க. எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோவில் சேர்க்குற எல்லா அளவும் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பார்க்கவும் அதை செய்யவும் கற்றுக்கவும் ஈஸியாக இருக்கும் எனக்கு தோணுது. உங்களுக்கு இது நல்லா தோ கரெக்டாக இருக்குது, நீங்கள் டிஸ்பிளேலே இந்த அளவெல்லாம் போட்டு வீடியோ போடுறது எங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நீங்கள் போடுற கமெண்ட்டு தான் நான் அடுத்தடுத்து வீடியோ இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக நல்லா எடிட் பண்ணி போட முடியும். எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகா போட்டு கருவ கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி அது கூட புதினா கொத்தமல்லி சேர்த்து இப்போது வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டு சாந்து சேர்க்கணும். சேர்த்த உடனே நமக்கு லேசாக அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது கூட உடனே தயிர், உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது, வதங்கவும் ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாக நமக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது நல்லா பாருங்கள், தண்ணியில் உப்பு சேர்க்கும் போது அதோட அளவுலாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வடி பிரியாணியில் கற்றுக்கிற மொதல் முக்கியமான விஷயம் இந்த உப்பும் காரம் தான். மற்றபடி எல்லாமே ஈஸி.
நீங்கள் ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சு சிறு சிறு தவறுகளை நீங்கள் கரெக்ட் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரெகுலராக வடி பிரியாணி தான் செய்வீங்க. ஏன்னா தம் பிரியாணியோட ரொம்ப ஹார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும். வடி பிரியாணியில் கரெக்டான அளவு நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா நமக்கு ஹார்ட் ஒர்க் இருக்காது. இந்த மட்டன் அவிச்சோம் இல்லையா, அதோட தண்ணியை கண்டிப்பாக தனியாக எடுத்து வச்சுக்கிங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதோடைய சத்து, அந்த எசன்ஸு, அந்த டேஸ்ட்டு எல்லாமே அந்த தண்ணியில் தான் இருக்குது. நிறைய பேர் தண்ணி அதிகமாக வச்சு வேக வச்சு பாதி தண்ணியை ஊற்றிட்டு பாதி தண்ணியை கீழே ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, சரிங்களா? இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நமக்கு அடுத்து தக்காளி சேர்க்கணும். ஏன் மட்டனை இப்போ நான் இது கூட சேர்த்தேன்னா, இந்த இஞ்சி பூண்டு சார்ந்த கூட மட்டனை சேர்த்து நம்ம நல்லா வதக்கும் போது நமக்கு நல்ல ஜூஸி ஆகும். நல்ல கறி வெந்து சாஃப்டாக, அந்த சில பேர்லாம் உடைக்கும் போது நல்லா அப்படியே உது ஒரு உதிரியாக உடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அளவுக்கு நமக்கு கறி நேச்சுரல் கிடைக்கும், சரிங்களா? அதனால் மட்டன் பீஃப் இந்த ரெண்டும் செய்யும் போது மட்டும் நீங்கள் இஞ்சி பூண்டு சார்ந்து கூட சேர்த்தே வதக்குங்க, நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். நிறைய யூடியூப் சேனலை இந்த தனி மிளகாய் தூள் எண்ணெய் கூட, அதாவது வெங்காயம் வதங்கும் போது சேர்த்தா நல்ல கலர் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நல்ல கலர் கிடைக்கும். ஆனால் நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், அது என்ன ப்ராப்ளம்ன்றது என் இன்னொரு வீடியோவில் போய் பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இங்கேயும் நமக்கு எண்ணெய் தான் இருக்குது. இந்த இடத்துல தக்காளியை சேர்த்து நம்ம இந்த தனி மிளகாய் தூள் சேர்க்கும் போது நமக்கு அதே கலர் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செய்வீங்க. இதில் இப்போ நான் என்னென்ன மசாலா சேர்க்குறேன், என்ன அளவு சேர்க்குறலான்னு டிஸ்பிளேல கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க, சரிங்களா? இந்த மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்தா தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும், சாப்பாடு நல்ல ருசியாக இருக்கும். நிறைய பேர் இந்த மசாலாவே சேர்க்க தேவையில்ல சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க, அப்படியும் சாப்பிட்லாம். ஆனால் நாங்கள் எங்கள் கிராமத்து சைடில் இங்கே எல்லாமே இந்த மாதிரி மசாலா சேர்த்து சாப்பிட்டு அவங்களுக்கு போய் நான் எந்த ஒரு மசாலா சேர்க்காம ப்ளைனாக பிரியாணி கொடுத்தா அவங்களுக்கு ஏதோ ஒன்று குறையுதுன்ற மாதிரி தோணுதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளி வதங்கி நமக்கு அந்த தண்ணி, அதாவது தாளிப்புக்கு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, இதுக்கு என்ன கணக்குனா பத்து கிலோ பத்து கிலோவுக்கு கீழே செய்யும் போது ஒரு கிலோவுக்கு முக்கால் லிட்டர் தண்ணி. அதே பத்து கிலோவுக்கு மேலே செய்கிறேன்னா ஒரு லிட்டருக்கு அறநூறு கிராம் தண்ணி, சரிங்களா? இப்போது நான் ரெண்டு ஜக்கு தண்ணி ஊற்றிட்டேன். கடைசியாக நல்லா பாருங்கள், அந்த கறி அவிச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் இது ஊற்றும் போது மறந்துட்டு அளவு தண்ணியை ஊற்றிடுவாங்க, அதுக்கப்புறம் அதை ஊற்ற முடியாத சூழ்நிலை அதை கீழே ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க, சரியா? இப்போது அந்த பட்டை கிராம் ஏலக்கான்னு சொன்னல, அதை இந்த டைமில் மேலே தூவிட்டு நம்ம கொதிக்க வச்சோன்னா அந்த கொதிக்கும் போது அந்த வாசனை ஃபுல்லாக அப்படியே வெளில ஸ்ப்ரெட் ஆகும், ரொம்ப வாசனையாக இருக்கும். இங்கே செய்யும் போது நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இந்த பிரியாணி ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குது, இந்த இந்த ஸ்டேஜில் இருக்கும்போதே வந்து நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போது அங்கே நம்ம அளவு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சாச்சு, ஒரு சைடு வச்சாச்சு. இந்த பக்கம் நம்ம ஏற்கனவே நம்ம உலக்கட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் லேசாக கொதி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரிசியை சேர்த்துக்கிறோம். நீங்கள் தண்ணி முன்னாடி ஒரு கிலோவுக்கு மூணு லிட்டர் தண்ணி கணக்கு பண்ணி ஊற்றிட்டு உடனே உப்பு போட்டுட்டீங்க. அப்போவே உப்பு டேஸ்ட்டு பார்க்காதீங்க. அரிசி சேர்த்து ஒரு கொதி விட்டு நீங்கள் உப்பு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சரியான அளவு தெரியும். அந்த உப்பு பதம் லைட்டாக நமக்கு உப்பு தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அது நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் உணர்ந்து அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போது இங்கே எங்களுக்கு பிரியாணியில் கலர் வேணும்னு கேட்டாங்க. அதனால் கொஞ்சமாக கேசரி பவுட்ரு இப்போ இந்த தண்ணியில் நான் சேர்த்துக்கிட்டேன். நமக்கு பிரியாணி நல்லா கலராக சூப்பராக இருக்கும். இப்போது அரிசியை சேர்த்துட்டு உப்பு இப்போ தான் பார்க்குறோம், சரிங்களா? கண்டிப்பாக இதை பார்க்க மறந்துடாதீங்க. உப்பு பார்க்கணும், நமக்கு உப்பு தூக்கலாக கொஞ்சம் இருக்கணும். அதே மாதிரி அதே சாந்தலும் அதே தான். அந்த சாந்து நம்ம எல்லாமே சேர்த்து தண்ணி ஊற்றி இப்போ கறி கொதிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு உப்பு லேசாக தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சரியான ரேஷியோவில் அந்த உப்பு நமக்கு சாப்பாடு பிரியாணியில் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போது பேசிகிட்டே வரும்போது இடையில இந்த மசாலா சாந்துக்கு போட வேண்டிய உப்பை சரியான உங்களுக்கு நான் சொல்லலை, இது நல்லா எனக்கு தெரியும். ஏன்னா சொல்கிற டைமிங்கே எனக்கு கிடைக்கல, சரிங்களா? இப்போது இதில் என்னென்னா ஏழு கிலோ கறி சேர்த்துருக்கீங்க. ஏழு கிலோ கறிக்கு நம்ம ஏழு கைப்பிடி உப்பு போடணும். ஒரு கைப்பிடி நாற்பது கிராம். ஆனால் நம்ம கறி அவிக்கும் போது மூணு கைப்பிடி போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே நாலு கைப்பிடி போட்டிருக்கோம். இதில் நாங்கள் அதுக்கப்புறம் குறைக்கவும் இல்லை ஏற்றவும் இல்லை. ஏழு கைப்பிடி உப்பு. இல்லை நீங்கள் ஏழு கிலோ அரிசி செய்கிறீங்க, நான் வந்து அஞ்சு கிலோ கறி தான் போடுறேன்னா கண்டிப்பாக நீங்கள் அஞ்சு கைப்பிடி உப்பு தான் போடணும். இதில் நீங்கள் மாற்றவே கூடாது, சரிங்களா? அந்த சாந்து நல்லா கொதித்த உடனே இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த விறகுலாம் எடுத்து தனியாக எட்டை வச்சுட்டேன். அந்த மாதிரி அனல் குறைச்சிட்டு மீடியம், அதாவது ஒரு நாலு விறகு அஞ்சு விறகு எரியிற மாதிரி இருக்கணும். நான் அந்த அரிசியை உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த மாதிரி அரிசி ஃபஸ்ட்டு அரிசி போட்ட உடனே நம்ம அனலை கம்மி படுத்திடணும். அதுக்கப்புறம் வேக வேக நம்ம உடச்சி அழுத்தி அழுத்தி பார்க்கணும். ரப்பர் மாதிரி ப்ரெஸ் ஆகணும், உடையணும். இந்த மாதிரி வடிக்கிற இடத்துல ஒரு பாத்திரம் வச்சுட்டு வடிக்கூடிய வச்சு இந்த அரிசியை வடிகட்டுங்க. நம்ம வடிகட்டுற தண்ணி ரொம்ப ரொம்ப நமக்கு வேணும். அதனால் ஒரு பத்து லிட்டர் அளவுக்காச்சும் நம்ம இந்த கொதித்த தண்ணியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நிறைய என்ன சொல்ல வரேன்னா, நிறைய பேர் சில விஷயத்தை தெரியல தெரியலன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் இப்போ நான் நிறைய சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு இன்னும் சரியாக தெரியணும், இன்னும் அளவு தெரியணும், இன்னும் ஃபிசிக்கலாக ஒவ்வொரு ஸ்டேஜும் என்ன பண்ணுறோம், என்ன அளவு சேர்க்குறோம், என்ன எப்படி பண்ண உங்களுக்கு புரியணும்னா எங்கள் சேனல் வீடியோவில் போய் பாருங்கள். நிறைய வீடியோ வடி பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம், தம் பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லா தெளிவாக இருக்கும். நிறைய கமெண்ட்ஸ் எனக்கு என்ன வருதுன்னா, உங்கள் வீடியோ எளிமையாக ரொம்ப தெளிவாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக புது வியூவர்ஸ் இல்லை புதுசாக பார்க்குற இந்த பிரியாணி பிடிச்சி பார்க்குற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் சேனல் வீடியோ எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நான் சொன்னேன் இல்லையா, அந்த கொதி வந்த உடனே அனலை குறைச்சிட்டேன்னு சொல்லி. இப்போது பாருங்கள், அந்த விறகெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக சைடாக அதை வச்சுட்டேன். கீழே இப்போ எவ்வளோ அளவுக்கு அனல் இருக்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நமக்கு லேசாக பபுள்ஸ் பபுள்ஸாக கொதிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இந்த அரிசி வடித்து சேர்க்கும் போது நமக்கு கீழே ஹீட் இருக்கணும். நம்ம வடித்த உடனே, அதாவது வடித்து மூணு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் அரிசியை சேர்த்துடணும், சரிங்களா? இப்போது இந்த மாதிரி அரிசி நடுவில் கொட்டி நீங்கள் அந்த நான் எல்லா பக்கமும் நல்லா பரப்பி விட்டுட்டு நான் இப்போ செய்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது இந்த கரண்டியை விட்டு நீங்கள் பெரட்டக்கூடாது. இந்த மாதிரி ஷேக் பண்ணுற மாதிரி நீங்கள் நகர்த்தி நகர்த்தி பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற அந்த ஆயில், அந்த எசன்ஸு, அந்த தண்ணி எல்லாமே நமக்கு அப்படி லேசாக மேலே வரும். உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லா இடமும் சாந்து ஒரே இடத்துல ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக நமக்கு தீச்சல் பிடிச்சிரும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி எல்லா இடமும் நமக்கு நல்லா அந்த க சாப்பாடு பெரட்டு சாந்தை மேலே எடுக்காமல் லேசாக கரண்டியை விட்டு விட்டு நீங்கள் ஷேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சாந்தெல்லாம் கொஞ்சம் பாதி அளவுக்கு சாதம் மேலே வந்து உங்களுக்கு நீர் மாதிரி மேலே வர ஆரம்பிச்சிடும். இப்போது நமக்கு இது எப்படி அரிசி வடித்து கொட்டிட்டோம் ஆற வேக்காடில் நமக்கு எப்படி பூத்து கிடைக்குதுன்னா, இப்போ நான் தட்டு போட்டு மூடிட்ட பிறகு அந்த கீழே இருக்கிற ஹீட்டு நமக்கு என்ன பண்ணும், கொதிக்க கொதிக்க நீங்கள் இப்போ நல்லா கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள், அந்த சின்ன நீர் மாதிரி லேசாக கொதித்து மேலே வரும் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து நமக்கு அப்படியே ஃபுல்லாக தம்மாகி சாப்பாடு நல்லா உதிரியாக சூப்பராக நமக்கு மசாலாலாம் சேர்ந்து கிடைக்கும். அப்பையும் கொஞ்சம் மசாலா அடியில் இருக்கும். அதுதான் இந்த பிரியாணியோட ஹைலைட்டே. அந்த மசாலா கூட நீங்கள் கலந்து சாப்பாடு அடித்து சாப்பிட்றதா இங்கே டேஸ்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள், அந்த லேசாக கொதிக்க கொதிக்க அப்படியே சின்ன பபுள்ஸ் மாதிரி நீர் கொதித்து மேலே வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அந்த மாதிரி நீங்கள் கலக்கி விடணும். இல்லை நீங்கள் நல்லா கலக்கி க இந்த ஷேக் பண்ணிட்டீங்க, ஆனால் இந்த மாதிரி நீர் சீக்கிரம் வரலன்னா அப்போது தண்ணி பத்தலை. அப்போ நீங்கள் அந்த சொன்ன இல்லையா சுடு தண்ணி அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா அதில் தான் நம்மளுக்கு அந்த உப்பு சில மசாலாலாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வாசனைலாம் இருக்கும். நீங்கள் அந்த தண்ணியை ஸ்டோர் பண்ணாமல் ஃபுல்லாக கீழே வடிக்க ஊற்றிட்டு நீங்கள் புதுசாக பச்சை தண்ணி இல்லை புது தண்ணி சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் மாறிடும், சாப்பாடு நல்லா இருக்காது. ரொம்ப ரொம்ப இந்த இடம் ரொம்ப முக்கியம். அதே அனல் பக்குவம் தான் கீழே இருக்குது. ஆனால் இப்போது நமக்கு கொஞ்சம் லேசாக எரிய வைக்கணும். அதாவது நிறைய விறகு வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு விறகு வச்சு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஸ்லோவாக எரியணும். அப்போது நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சைடில் லேசாக ஆவி வரும், கண்டிப்பாக வரும். அதுக்கு நீங்கள் எதிர்பார்த்து இருக்கணும். நீங்கள் நம்ம தான் அனலை குறைச்சிட்டோம் அப்படியே அது வெந்துடும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த ஆவி நமக்கு வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உள்ள நீரெல்லாம் இழுத்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். சரியா? இதை கண்டிப்பாக பாருங்கள்.
இப்போது பாருங்கள், நமக்கு அந்த தம் போட்டு நம்ம அதை பிரித்து எடுத்துட்டோம். இப்போது அந்த மேலே அரிசியெல்லாம் பார்த்தீங்களா, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், வானத்தை பார்த்த மாதிரி குச்சி குச்சியாக நிற்கும். அந்த மாதிரி நம்ம திறக்கும் போது அரிசி இருந்துச்சுன்னா நல்லா நீர் இழுத்து சாப்பாடு நமக்கு உதிரியாக இருக்குது. இல்லை நம்ம போட்ட வரையே படுத்துனே இருக்க அரிசி லேசாக நீர் தெரியுதுன்னா கண்டிப்பாக உடைக்காதீங்க. திரும்பவும் தட்டு மேலே வச்சு நெருப்பு நிறைய கந்தள்ளி மேலே போடுங்க. உங்களுக்கு அந்த நீரெல்லாம் இழுத்து சீக்கிரமாக உங்களுக்கு நல்லா சாப்பாடு பொச பொசன்னு உபிரி ஆகிடும். சரிங்களா? அரிசி சாதம் தள்ளி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மசாலாவோட உங்களுக்கு நல்லா உதிரியாக கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நான் நான் செய்கிற பிரியாணியை நானாக சொல்லணுன்னா நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு சாப்பிட்டவங்களாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. இங்கேயும் அதான் சொன்னாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி அளவில் பொறுமையாக ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சு பாருங்கள். சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக் தவறுகள் வரும். அதுக்காக நம்ம எடுத்த முதல் படியே நமக்கு போய் உச்சத்தில் நிற்கணும்னா நிற்க முடியாது. அதனால் செய்ய செய்ய கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பக்கம் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோவில் இன்னும் நிறைய என்ன டவுட் இருக்குன்னா எங்களுடைய சேனலை போய் இன்னும் நிறைய வடி பிரியாணி போட்டிருக்கேன், அந்த வீடியோ பாருங்கள். அதுலேயும் உங்களுக்கு டவுட்டுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்காக உடனே ரிப்ளை பண்ண நான் காத்து கொண்டிருக்கிறேன். நான் போடும் வீடியோ வளர்ந்து வரும் மாஸ்டர், அதாவது எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சமையல் தெரியும், ஆனால் எனக்கு சரியாக கற்றுக் கொடுக்க யாரும் இல்லை, எனக்கு அளவு சொல்லி கொடுக்க யாரும் இல்லைன்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க இதை பார்த்தாங்கன்னா மாஸ்டராக வருவாங்க. ஆனால் அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலை என்னுடைய சேனல் இம்ப்ரூவ்மெண்ட் அதிகம் கிடையாது, அதனால் அந்த வீடியோ அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு போய் சேரும். உங்களாலையும் என்னாலையும் அவங்க லைஃப்பில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு, ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு கண்டிப்பாக வருவாங்க. சரிங்களா? எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.